ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா
அத்தியாயம் பதினாறு. அவளின் தைரியத்தை அறிந்திருந்தவனுக்கு அந்த அறை பெரிதாக தோன்றவில்லை என்றாலும் அவனது ஈகோவை தாக்கியிருந்தது. தன்னை ரோட் சைடு ரோமியோ போன்று எண்ணி விட்டாளே என்று கடுகடுப்புடன், லுக் நமிதா, சட்டுன்னு நான் அத்துமீறியது தப்புதான். அதை தாண்டி எனக்கு உன் மேலே இருக்கிற விருப்பம் தோணவே இல்லையா உனக்கு? அவளுக்குள்ளும் சிறிய குற்ற உணர்வு இருந்தது. ஆனால் அவனது நடத்தை தான் தன்னை எப் அப்படி நடந்து கொள்ள வைத்திருக்கிறது என்று சமாதானப்படுத்தி கொண்டாள். அவனது கேள்வி அவளது சஞ்சலங்களை எல்லாம் தூக்கி போட, விருப்பமா? அதை எப்போ சொன்னீங்க? எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் உனக்கும் பிடிக்கணும்னு சொல்கிறது உங்கள் ஸ்டைல். பட் நான் அதுக்கு ஆள் இல்லை என்றாள் எரிச்சலாக. அவளின் பேச்சில் இருந்த உண்மையை புரிந்து கொண்டவன் உடனே அருகே இருந்த ஃப்ளவர் வேஸிலிருந்து பூக்களை எடுக்க முயற்சி செய்து முடியாமல் போக அதை அப்படியே எடுத்துக்கொண்டு அவளின் முன்னே முட்டி போட்டு அமர்ந்து, will you marry me என்றவனின் மனமோ இன்னைக்கு இந்த ஃப்ளவர் வேஸ் உன் மண்டையில தான் உடைக்கப்படும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். அதே சமயம் அவனிடம் முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று கேசவன் அறை கதவை திறந்து கொண்டு வர அங்கிருந்த நிலைமையைக் கண்டு அதிர்ந்து நின்றான். நமிதாவோ அவனது இந்த செயலை முற்றிலும் எதிர்பார்க்காமல் போக பூஜாடியை வைத்து கொண்டு நிற்பவனைக் கண்டு உள்ளுக்குள் எழுந்த சிரிப்பை அடக்கியபடி அதன் அதை அவன் கைகளிலிருந்து பறித்து ஓங்கி அடிக்கின்ற மாதிரி உயர்த்த அதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கேசவன் நமிதா என்று அழைத்து விட்டான். அந்த நிமிடம் அங்கு அவனை எதிர்பார்க்காத இருவரும் அதிர்ந்து விழிக்க வேக நடையுடன் உள்ளே வந்தவன் கார்த்திக்கை பார்த்து, என்ன நடக்குதுங்க என்றான் எரிச்சலாக. நமிதாவோ சற்றே தயக்கத்துடன் வேறு பக்கம் பார்வையை திருப்பி வைத்து கொண்டு அமைதியாக நின்றாள். எனக்கு நமிதாவை பிடிச்சிருக்கு பாஸ், அதை சொல்ல தைரியம் தெரியாமல் சொல்லி அவங்கக்கிட்ட அறை வாங்கினேன், அதுதான் இப்போ வேறு மாதிரி ட்ரை பண்ணேன், அவங்க பதில் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. அவனை கிண்டலாக பார்த்து, நான் வரலைன்னா இந்நேரம் உங்கள் தலை செதறி இருக்கும். கேசவன் அப்படி சொன்னதுமே நமிதா தலையை குனிந்து கொள்ள கார்த்திகோ தனது தலையை தடவி கொண்டான். அவர்கள் இருவரையும் முறைத்து, உங்கள் பர்சனல் வேலைகளை எல்லாம் ஆஃபீஸுக்கு வெளியில் வச்சுக்கோங்க. அதோட மிஸ் நமிதா, உங்கள் கையில் வைத்திருக்கிற ஃப்ளவர் வேஸ் இத்தாலியில் வாங்கினது. இவன் தலையில் அதை உடைத்து காஸ்ட்லி பொருளை வீணாக்கி இருப்பீர்கள். அவன் சொன்னதும் நமிதாவிற்கு சிரிப்பு வர கார்த்திக்கோ, அடப்பாவி, இவனுக்கு என் தலை முக்கியம் இல்லை போல என்று முறைத்தவன், நமிதா பாசுக்கு முன்னாடியே சொல்லுங்க, என்ன பிடிச்சிருக்கா என்றான் விடா கொண்டனாக. கேசவனோ இது என்னடா தலைவலி என்று கடுப்புடன் கார்த்திக்கை பார்க்க அவளோ மேலும் கோபமடைந்து கேசவனிடம் சாரி சார் என்றவள் கார்த்திக்கை பார்த்து, என் விஷயத்தில் எட்டி நிற்பதே உங்களுக்கு நல்லது என்று கூறிவிட்டு அங்கிருந்து விறுவிறுவென்று சென்று விட்டாள். அவள் சென்றதும் கார்த்தியை பார்த்து முறைத்த கேசவன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கார்த்தி? நமக்கு இப்போ எவ்வளோ முக்கியமான வேலை போயிட்டுருக்குன்னு தெரியும், இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா என்றான் கோபமாக.
ஒத்துக்குவான்னு நினச்சேன் கேசவா. ராட்சசி, அவளை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். ம் நம்ம மெட்டீரியல்ஸ் எல்லாம் அடுத்த வெள்ளிக்கிழமை போர்ட்டிலேருந்து கிளம்பி ஆகணும். குவாலிட்டி செக்கிங் இன்னும் ரெண்டு நாளில் ஆரம்பமாகணும் கார்த்தி. பண்ணிடலாம். நீ ஏன் சக்தியை கண்டுக்கிறதே இல்லை என்றான் வேலையை விடுத்து. டேய், நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கேள்வி கேட்குற? இல்லை, இந்த பிசாசு அவளை பாடாப்படுத்துது, சக்தியை பார்க்க பாவமாக இருக்குது, அதுதான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒழுங்கா உன் வேலையை மட்டும் பார் என்று கூறிவிட்டு சென்றான். அன்று கேசவன் அவளை கண்டுகொள்ளவில்லை. அலுவலகத்தில் கார்த்திக்கின் மேல் இருந்த கடுப்பு முழுவதையும் சக்தியின் மீது இறக்கி வைத்தாள் நமிதா. அன்றைய நாள் முழுவதும் அவள் சொன்ன வேலைகளை எல்லாம் செய்து ஓய்ந்து போனாள். கேசவன் கிளம்பும் முன்னரே அலுவலகத்தை விட்டு கிளம்பியவள் வீட்டிற்கு சென்று சாவித்ரி அம்மாவின் மடியில் சென்று படுத்துக்கொண்டாள். அவளது முகத்தில் தெரிந்த சோர்வை படி பார்த்தவர் அவளுக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து சிறிது நேரம் உறங்கி எழும்படி கூறினார். அவளும் எதையும் யோசியாமல் நேரே சென்று படுக்கையில் விழுந்தவள் அப்படியே கண்ணயர்ந்தாள். கேசவனுக்கு வீட்டை நினைக்க நேரமில்லாமல் வேலை இருக்க இரவு ஒன்பது மணி வாக்கில் வீடு வந்து சேர்ந்தான். அவர்களுக்கான உணவை செய்து வைத்துவிட்டு காத்திருந்த சாவித்ரி அம்மா, சக்தி தூங்கு தூங்குதுப்பா, பார்க்கவே ரொம்ப சோர்வாக இருந்தா, அவளையும் எழுப்பி சாப்பிட வச்சிடு என்று கூறிவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். அவர் சென்றதும் தங்களது அறைக்கு வந்தவனின் பார்வை கட்டிலில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த மனைவியின் மீது விழுந்தது. அதுவரை இருந்த களைப்பெல்லாம் நீங்க இதழில் மெல்லிய குறுநகையுடன் அவள் அருகே சென்று படுத்தவன் ரசிக்க ஆரம்பித்தான். சற்று நேரம் அமைதியாக இருந்தவன் மெல்ல அவளை தன் அருகே இழுத்து கொள்ள அதில் உறக்கம் சற்றே கலைய, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் என்றாள் கொஞ்சலாக. அவனோ புன்னகையுடன், இவ்வளோ நேரம் தூங்கிட்டு தானே இருந்த, இன்னும் எவ்வளோ நேரம் தூங்குவ என்றவனது விரல்கள் அவளது நெற்றியில் தொடங்கி மெதுவே மூக்கின் மீது பயணித்து இதழில் வந்து நிற்க தான் இருக்கும் நிலை அவளுக்கு புரிய மெல்ல உடல் இறுகி போக பயத்துடன் கண்களை திறக்காமல் மூடியபடி இருந்தாள். அவளது கருவிழிகளின் அசைவை வைத்து விழித்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்டவனது விரல்கள் இதழை அழுத்தமாக வருட அவளது நெஞ்சு படபடவென்று அடித்து கொள்ள ஆரம்பித்தது. அதை உணர்ந்தவன் மெல்ல குனிந்து இமைகளில் முத்தமிட அவளின் இதயம் முரசு கொட்ட ஆரம்பித்திருந்தது. இமைகளில் தொடங்கிய பயணம் இதழில் முடிவடைய இரண்டு நாட்களாக அவனது அண்மை கிடைக்காமல் நொந்து போன மனதிற்கு அவனது இதழ் முத்தம் நிம்மதியை தர அவனே எதிர்பாராமல் நீண்ட நெடிய முத்தமாக தொடர்ந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் இதை தொடர்ந்தால் சரிவராது என்று தோன்ற தன்னை விடுவித்து கொண்டவன் அவளது முகம் பார்க்க அவனது கண்களை சந்திக்க இயலாமல் வேறு பக்கம் திருப்பிக் கொண்டவளின் கன்னங்கள் சிவந்திருந்தது. மெல்ல அங்கிருந்து எழுந்து கொண்டவன் அவளையும் எழுப்பி, போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வா, சாப்பிடலாம் என்றான். அவளுக்கோ அன்று அவனை இறுக கட்டிக்கொண்டு நெஞ்சில் முகம் புதைத்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் அதிகமாக தலை தூக்கியது. ஏனோ மனம் அவனை அதிகமாக நாடியது.
தனது மனம் மெல்ல அவனை நோக்கி செல்ல ஆரம்பித்திருப்பதை அந்த நிமிடம் அவள் உணர்ந்து கொண்டாள். அவளின் எண்ணங்களை நன்றாக புரிந்து கொண்டவன் தனது திரையை தகர்த்து கொண்டு அவளாக வரவேண்டும் என்று விரும்பினான். முகம் கழுவிட்டு வா சக்தி என்று கூறிவிட்டு மற்றொரு அறையில் இருந்த குளியல் அறைக்கு சென்று அடைத்து கொண்டான். அவளோ அங்கிருந்து நகர மனம் இல்லாமல் பிரம்மை பிடித்தது போல நின்றிருந்தாள். சற்று நேரத்திற்கு பின்னர் தன்னை சமாளித்து கொண்டு முகம் கழுவி வந்து தயாரானாள். இருவரும் மௌனமாக வேறு எதையும் பேசிக்கொள்ளாது உணவருந்திவிட்டு வந்தனர். அவன் மடிக்கணினியை வைத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்துவிட அவளுக்கு உறக்கம் வர மறுத்தது. அவளின் நிலையை உணர்ந்தவன் தனக்குள் சிரித்து கொண்டான். நிச்சயம் கூட்டை விட்டு கூடிய விரைவில் வெளியே வருவாள் என்பதை புரிந்து கொண்டான். அவரவர் மனநிலையில் உழன்றபடி உறங்கிப் போயினர். மறுநாள் அவள் எழும் முன்பே அவன் கிளம்பிச் சென்றிருந்தான். அது அவளுக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. சாவித்திரி அம்மா கொடுத்த உணவை ஏனோ தானோ என்று உண்டுவிட்டு அலுவலகம் வந்தவளை நமிதா பிடித்து கொண்டாள். முதல் நாள் செய்த வேலையில் நிறைய தவறுகளை கண்டுபிடிக்க மதியம் வரை பெண்டு நிமிர்ந்து போனது. உணவு வேளையிலும் கூட அவளை விடாமல் பிடித்து வைத்திருக்க அதை அறிந்து கொண்ட கார்த்திக் கடுப்பாகி சக்திக்கு உணவை வரவழைத்து அவளின் மேஜையில் கொடுக்கும்படி செய்தான். ஏற்கனவே சக்தியின் மீது அலுவலகத்தில் இருந்த பெண்களுக்கெல்லாம் நல்ல அபிப்பிராயம் இல்லாது போ இருக்க கார்த்திக் வேறு அவளை ஸ்பெஷலாக கவனிப்பது காட்டு தீயாக பரவியது. அதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் அவள் அவள் இல்லை. அவன் அனுப்பியிருந்த உணவை உண்டுவிட்டு தனது படு பணியில் ஈடுபட்டிருந்தாள். அவளின் மனமோ கேசவனுக்காக ஏங்கியது. காலையிலும் பார்க்கவில்லை, அலுவலகத்திலும் பார்க்க முடியாமல் மனம் சோர்ந்து போனது. மாலை அலுவலகம் முடியும் நேரம் அவளிடம் எப்பொழுதும் பேசும் ஓரிருவரிடம் பேச முயல அவர்களோ ஒரு மாதிரி முகத்தை வைத்துக்கொண்டு அவளை தவிர்த்தனர். அது எதனால் என்று புரியாமல் சோர்ந்து போன நடையோடு வீட்டிற்கு கிளம்பினாள். முதல் நாள் போல் அல்லாது அன்று அவனுக்காக உறங்காமல் காத்திருக்க வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக சோர்வை ஒரு புறம் தள்ளிவிட்டு காத்திருந்தாள். ஒன்பது மணி வரை அவன் வரும் வழியை காணும். ஃபோன் செய்தாலும் எடுக்கவில்லை. சாவித்ரி அம்மாவும் கிளம்பிச் சென்றுவிட அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தபடியே உறங்கிவிட்டிருந்தாள். அன்றைய நாள் முழுவதுக்குமான களைப்பை உடலை அழுத்த அயர்ந்த உறக்கத்தில் இருந்தாள். ஒரு மணிக்கு வீடு திரும்பியவன் சோஃபாவில் உறங்கும் மனைவியைக் கண்டு தனக்காக அவள் காத்திருந்தாள் என்கிற எண்ணமே அவனை உற்சாகப்படுத்த அவளை அலைக்காக தூக்கி கொண்டு சென்று படுக்கையில் படுக்க வைத்தான். அவளது நெற்றியில் இதழ் பதித்தவன், கூடிய சீக்கிரம் உன் மனம் என் பக்கம் வந்துடுண்டா ஜில்லு என்று மனைவியின் மணி மதிமுகத்தை ரசித்தான். மறுநாளும் அவள் எழும் முன்பே அவன் கிளம்பி சென்றிருக்க அவளது மனம் அவனுக்காக மொத்தமாக ஏங்க ஆரம்பித்திருந்தது. அதே போல அலுவலகத்திலும் நமிதாவின் ஆட்டம் அதிகமாக இருக்க கார்த்திக் சக்தியை பாதுகாக்க எடுத்துக்கொண்ட செயல்கள் எல்லாம் அவளுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருந்தது.
அதிகம் பேசாத சக்திக்கு தன்னை சுற்றி நடப்பவைகளை அறிந்து கொள்ள முடியாமல் போனது. அவளின் டிபார்ட்மெண்ட் முழுவதும் பெண்களாக இருக்க ஒரு பக்கம் கேசவனிடம் அதிகம் நெருக்கம் காட்டுகிறாள், மற்றொரு பக்கம் அவளுக்காக பார்த்து பார்த்தும் செய்யும் கார்த்திக். அவள் யார் என்கிற கேள்வி எழ அவளின் குணாதிசயத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது என்பதை அவள் அறியாமல் போனாள். கேசவனும் அவளும் பார்த்து கொண்டு ஒரு வாரத்திற்கு மேலானது. அவளின் நினைவுகள் முழுவதும் அவனே ஆக்கிரமித்திருந்தான். ஒரே வீட்டில் இருந்தாலும் அவன் எப்பொழுது வருகிறான் எப்பொழுது செல்கிறான் என்று தெரியாமலேயே போனது. இந்த ஒரு வாரத்தில் அவன் மீதான நேசம் கரை உடைத்து கொண்டு வெளிவந்திருந்தது. அவனது காதல் பார்வைக்கும் அன்பான அணைப்பிற்கும் மனம் ஏங்கி தவிக்க ஆரம்பித்திருந்தது. ஒரே வாரத்தில் உடல் இளைத்து மெலிந்து போய் தூசி படர்ந்த சிற்பம் போல தோற்றமளித்தாள். சாவித்திரி அம்மாவுக்கு அவளை கண்டு பரிதாபமாக இருந்தது. அவனிடம் பேச வேண்டும் என்று நினைத்தாலும் அவனை சந்திக்க முடியாமல் இருந்தது. கார்த்தியுமே கேசவனோடு வேலை நிமித்தமாக சுற்றித் திரிந்தாலும் அவனால் அவளின் நிலையை கண்டு கொள்ள இயலவில்லை. கல்பனாவிடம் உத்தரவிட்டு அவளை நேர நேரத்திற்கு உணவருந்தும்படி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தான். தங்களின் டீமில் உள்ள ஒரு பெண்ணிற்கு மட்டும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யப்படுவதைக் கண்டு தங்களுக்குள் கிசுகிசுக்க ஆரம்பித்தார்கள். சக்தியை கண்டாலே தங்களுக்குள் ரகசியமாக பேசி சிரிக்க ஆரம்பித்தனர். அதிலும் ஒரு நாள் அவளுக்கு உணவு அனுப்பப்படவில்லை என்றாலும் கார்த்திக்கின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் கல்பனா தனது வருத்தத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள அது சக்தியின் கேரக்டரை தவறாக சித்தரித்து கொண்டிருந்தது. தனது வேலையில் மட்டும் தீவிரமாக இருக்கும் நமிதாவிற்கு இந்த செய்தி கல்பனா மூலியமாக செல்ல உடனே கார்த்திக்கை அழைத்து அவனிடம் பேச வேண்டும் என்றாள். நான் தொழிற்சாலையில் இருக்க மிஸ் நமிதா, முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும். ஃபோனில் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். நீங்கள் என்ன ரோமியோவா? முதல்ல எனக்கு ரூட்டு விட்டீங்க, அடுத்தது இப்போது உங்கள் பார்வை சக்தி பக்கம் திரும்பி இருக்கா? உங்களால் அவ பேர் கெட்டு போயிருக்கு தெரியுமா என்றாள் கோபமாக. அவளின் கோபத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டவன், மிஸ் நமிதா, என்னோட பர்சனல் விஷயத்தை பேச உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா என்றான் கிண்டலாக. மிஸ்டர், உங்கள் பர்சனல் பற்றி எனக்கு கவலை இல்லை. சக்திக்கு பாதுகாப்பு இருக்கிறதால தான் நான் பேசுகிறேன் என்று நான் பல்லை கடித்து கொண்டு. சக்தி உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்டாளா நமிதா? இல்லை, அதுக்காக என்றவளை இடைமறித்தவன், உங்களுக்கு பொறாம நமிதா, இப்படி ஒரு ஹேண்ட்ஸமை மிஸ் பண்ணிட்டோமேன்னு என்று அவன் சொல்லி முடிக்கும் முன் அவளது ஃபோன் சில்லு சில்லாக நொறுங்கும் சத்தம் கேட்டது.